Krishnagiri பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாக இருக்கக்கூடிய சிவராமன் மீது மேலும் ஒரு போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், அந்த கூடுதல் அந்த போக்சோ வழக்கு சார்ந்த பின்னணியை பதிவு செய்யுங்கள்.
krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்து இருக்கக்கூடிய பழந்தோட்டம் பகுதி காந்தி நகர் காலனி பகுதியை சார்ந்தவர் சிவராமன். இவர் கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக சில தனியார் பள்ளிகளில் NCC முகாம் பயிற்சி வழங்கி வந்திருக்கிறார். இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்பு krishnagiri யில் இருக்கும் ஒரு தனியார் பள்ளியில் ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வெளியே தெரிய வந்த காரணத்தினால் அவர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். அவரை தேடி வந்த நிலையில அவர் கடந்த தலைமறைவாக இருந்தார். கடந்த 19ஆம் தேதி காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். கைது செய்யும் போது அவர் தப்பியோட முயன்றதால் காலில் அடிபட்டு அவர் krishnagiri அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அவர் அங்கு சிகிச்சையில் இருக்கும் பொழுது அந்த கைது செய்யப்படுவதற்கு முன்பாகவே கடந்த 16ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் 2 முறை எலி பேஸ்ட் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து அவர் சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு மேல் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே சிவராமன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இவர் NCC அதிகாரி என்று போலியாக சான்றிதழ்களை காண்பித்தும் போலி சான்றிதழ்கள் கொடுத்தும் பல்வேறு போலியான அடையாள அட்டைகளை தயாரித்தும் இவர் முறைகேடுகளில் எல்லாம் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு பாலியல் வழக்கு அதாவது போக்சோ வழக்கு அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 12 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தற்பொழுது கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய சிவராமன் மீது கடந்த ஜனவரி மாதமே ஒரு 14 வயது சிறுமிக்கு பாலியல் புகார் கொடுத்ததாக, பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஒரு புகார் வந்தது. அந்த புகார் அடிப்படையிலும் தற்பொழுது காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிந்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் அவர் தன்னை வழக்கறிஞர் என்று கூறிக்கொண்டு போலியான நீதிமன்ற ஆணை, அதே போல வங்கிகளில் பணம் செலுத்தியதாக போலியான ரசீதுகள் உள்ளிட்டவைகளை செலுத்தி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அதே krishnagiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை 30 லட்சம் ரூபாய் அளவிற்கு ஏமாற்றியதாக ஒரு புகார் நேற்று SP அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாகவும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். தற்பொழுது வரை சிவராமன் மீது 2 போக்சோ வழக்கும் மற்றும் ஒரு மோசடி வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 3 வழக்குகளிலும் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிவராமன் தற்பொழுது சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அங்கு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டால் சேலம் மத்திய சிறையில் அவர் அடைக்கப்பட உள்ளார்.
krishnagiri யில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பவர் மீது மேலும் ஒரு போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோகுல்.